தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். என்னுடைய பெயர் மு. திருச்சிற்றம்பலம். அகத்திய அருளிய நாடி ஜோதிடத்தின் மூலமாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னையில் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் அருகில் நம்பர் 66 முதல் மெயின் ரோடு, நங்கநல்லூர், சென்னை 61 என்ற முகவரிலிருந்து ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த ஓலைச்சுவடியை, அகத்தியர் அருளிய ஓலைச்சுவடியை பார்த்து ஒரு சேவை மையமாக எடுத்து செய்து வருகிறோம். இந்த ஓலைச்சுவடியானது ஆண்களாக இருந்தால் வலது கை கட்டோல் ரேகையும், பெண்களாக இருந்தால் இடது கை கட்டோல் ரேகையின் மூலமாக இந்த ஓலைச்சுவடியை தேடி எடுத்து பார்த்து அதுக்கான விளக்கங்களை எடுத்து சொல்லியிருக்கிறோம். பிறப்பு முதல் ஆயுள் வரையான பலன்களை இதை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து ஆயுள் வரையான பலன்கள் இந்த ஓலைச்சுவடி மூலமா சொல்லப்பட்டது. அப்ப இந்த ஓலைச்சுவடியில சொல்லப்பட்ட என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க என்றால், இயல், இசை, நாடகம், ஜோதிடம், மருத்துவங்கள். இந்த மருத்துவங்களை பத்தி இயல், இசை, நாடக, ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள் அந்த ஓலைச்சுவடி மூலமா சொல்லப்பட்ட அந்த விஷயத்துல ஒரு மனிதருக்கு அவர் ஆயுள் காலம் வரைக்கும் அவர் எப்படி வாழ்வாரு, அவர் குடும்ப நிலைகள் என்ன, அந்த குடும்பத்துல எத்தனை பேர்கள் இருக்காங்க, அவங்க என்ன மாதிரி குடும்பத்தை தொழிலை அவங்க பண்ணுவாங்க, அவங்களுடைய வாழ்வை எப்படி நிர்மாணம் செய்கிறது, இல்லை எவ்வளோ வளர்ச்சி இருந்தாலும் வளர்ச்சி அடைய முடியல, தடைகள் ஏற்படுது, பிரச்சனைகள் உண்டாகுது, இல்லை நோய் உள்ள நோய் நொடி பிணிப்படைகளா இருக்கு, இல்லை அந்த வம்சம் கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியமே கிடையாது, இல்லை வெறும் பெண் ஜனனமாக இருக்கிறது, இல்ல குடும்பத்துல ஏதாவது குழப்பம், கஷ்டம் கஷ்டம் கஷ்டமாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க, என்னன்னே தெரியலீங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விடைய இந்த ஓலைச்சுவடி மூலமா கிடைக்கிற ஒரு வாய்ப்பு சித்தர்கள் அருளிய இந்த ஓலைச்சுவடிகள்ல பல விதமான உண்மைகளை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த மனித குலங்கள் வாழ்வதற்காக சொல்லப்பட்ட விஷயங்கள்ல சாஸ்திரமும் ஒரு நல்ல விதிகள் சொல்றாங்க. இது 12 காண்டங்களாக மற்றும் சிறப்பு காண்டங்களாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப மனிதனுடைய வாழ்வில உங்களுக்கு என்ன தேவைகள், உங்களுக்கு என்ன வேணுங்கிறத உணர்ந்தவங்க தான் அனைத்தும் தெரிந்தவர்கள், அனைத்தும் தெரிந்த முனிவர்கள் தான் இந்த ஓலைச்சுவடில சொல்லப்பட்டிருக்கிற. நம்ம பார்க்கறது சாஸ்திர விதிகள் தான். இந்த பூகோளத்துல, இந்த பூமி பரப்புல, இந்த உலகத்துல வாழக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இந்த ஓலைச்சுவடி சொல்லப்பட்டிருக்கு.
அப்ப இந்த ஜாதகருடைய திருமணம், திருமண சார்ந்த விஷயங்கள், அதுல தடை தாமதங்கள் ஏற்படுது, அந்த தாமதத்துக்குரிய வழிமுறைகள் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்தா, அப்படி சில பேர் சன்னியாசமா இருப்பாங்க, சில பேர் 2 தார தோஷம், 3 தார தோஷம், 2 பேர் திருமணம் ஆக முடியாம தாமதப்படுத்தும், அப்படியே கல்யாணமான வம்பு வழக்கு பிரச்சனை உண்டாகும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வா என்ன சொல்றாங்கன்னா முன்வினை அப்படிங்கிற ஒரு காண்டம் இருக்கு. முன்வினைங்கிறது முன்ஜென்ம பிரிவின் பருத்து, அதாவது கர்மாங்கிறாங்க. அந்த கர்மாவுக்குரிய பரிகாரம் என்னன்றத அதுக்கு தனியான ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்லயே அதுக்கான விளக்கங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணியிருக்கிற, அந்த பாவத்துக்கான வழிமுறைகள் என்ன, அந்த பரிகாரம் இருக்கா இல்லையா, இந்த ஜென்மத்தை செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கா இல்லையாங்கிறது சொல்றது இந்த ஓலைச்சுவடி தான். ஆகையினால உங்களுடைய எதிர்காலங்களை நிர்மாணம் செய்யக்கூடிய வகையில ஒண்ணு உத்தியோகம், தொழில், குடும்ப அமைப்புகள், உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய நடைமுறை, அவங்களுடைய எதிர்காலம். சில குழந்தைங்கள் இருக்கும், திடீர்னு மறைஞ்சிருவாங்க, திடீர்னு இறந்து போயிடுவாங்க, திடீர்னு போயிடுவாங்க. இதெல்லாம் கர்மா நிலையில தான் ஏற்படுறது. ரெண்டாவது வந்து பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இருக்கும். அப்ப பூர்வ ஜென்மத்துல செய்த வினைகள் இருக்கும், அது கர்மா வினைகளால் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கும். அப்ப இதுக்கெல்லாம் ஒரு நிறைவு கிடைக்கக்கூடியது அந்த சாஸ்திர விதிகள்ல உங்களுக்கு முழுமையா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த ஜாதகருக்கு உத்தியோகம், தொழில், அந்த உத்தியோகம் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தமான உங்களுக்கு உத்தியோகம் சரியா இருக்குமா, தொழில் சரியா இருக்குமா? சில பேர் பார்க்கிறோம் நம்ம மனித வாழ்க்கையில மனிதனாவே இருப்பான். சில பேர் அரசியல்வாதி பெரிய நிலைக்கு போயிடுவாங்க. அது சாதாரணமா ஒரு பொறுப்புல வருவாங்க, கட்சி பொறுப்புல வருவாங்க, அரசியல் பொறுப்புல இருந்து மிகப்பெரிய அரசியல்ல ஒரு பேர் புகழ் அடைஞ்சு மட்டும் இல்லாம நல்ல எம்எல்ஏவோ மந்திரியாவோ கூட போவாங்க. அதே மாதிரி விளையாட்டு துறையில, அப்ப அது போல வந்து தொழில் துறையில, அது போல பலவிதமான துறைகள் இருக்கு. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான தொழிலை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பெல்லாம் என்ன தொழில் நீங்க செய்வீங்க, என்ன உத்தியோகம் பார்ப்பீங்கன்னு சொன்னக்கூடிய ஒரே சாஸ்திரங்கிறது நாடி சாஸ்திரம் தான். இதுல பிரச்சனைகள் இருக்கு, பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு போவீங்க, போறதுக்கான வாய்ப்புகள் தடைபடும். அந்த தடைப்படுறதுக்கான காரணம் என்ன? சில பேர் வெளிநாடே போயிட்டு வந்திருப்பீங்க, போயிட்டு அங்க போய் துன்பப்படுவீங்க. அந்த துன்பத்துக்கு காரணம் என்ன, இது முன்கூட்டி தெரியும். அதனால இதை பார்த்துக்கிட்டு அதுக்கான வழிமுறையோட நீங்க வெளிநாடுலாம் போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை ஒரு மேம்பாடான நிலை அடைவதற்கு, பணக்கார செல்வத்தோட வாழ்வதற்கு, வீடு மனை சொத்து சுகத்தோட நீங்க வாழ்வதற்கு, ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைப்பதற்கு, வாழ்க்கையில எண்ணற்ற காரியங்களுக்கு ஒரு நிலையான ஒரு பலனை நீங்க முழுமையாக அனுபவிக்க வேண்டுமானால் இந்த ஓலைச்சுவடியை தேடி நாடி வரக்கூடிய காலமும் நேரமும் கிடைக்குமானால் இந்த ஓலைச்சுவடியை தேடி வந்து அதுக்கான பார்த்து அதுக்கான பரிகார விளக்கத்தோட நீங்க சில வழிமுறை எடுத்துக்கொண்டால் சில கோயில் குளங்கள், ஆலய வழிபாடுகள், தெய்வ நிலைகள், சில மந்திர முறைகள், சில மந்திர மோதிரம் எப்படி செய்யறது, இதை பூஜை புனஸ்காரம் எப்படி பண்றது, இல்ல செவம் பண்றதா, யாகம் பண்றதா, யாகம் பண்ணி எந்திரமா செய்யறதா, இல்ல ரட்சியா அணிஞ்சுக்கிறதா அப்படிங்கிற சில வழிமுறைகள்லாம் அந்த ஓலைச்சுவடி மூலம் சொல்றாங்க. இந்த வழியை நீங்க பயன்படுத்தினா தனக்கு நேரிட்ட ஆபத்து, கஷ்டங்கள், துன்பங்கள், எதிர்ப்பு, எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், திருமண தடை தாமதங்கள், உத்தியோக தொழில் தாமதங்கள், இது எல்லாமே உங்களுக்கு நீங்கி நலமான வாழ்க்கை ஏற்பட. சில பேர் குழந்தை திருமணம் ஆகி குழந்தை பல பல ஆண்டு கால குழந்தை பாக்கியம் இருக்காது. இதை பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சு அதுக்கான வழிமுறை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுடும். இதுக்கு எவ்வளவுதான் நீங்க மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் விமோசனம் கிடைக்காது. இந்த ஓலைச்சுவடி மூலமா உனக்கு மருந்து மாத்திரை சொல்லுவாங்க, இல்ல வழிமுறைகளும் சொல்லுவாங்க. அது எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப அமைப்புல பேர் புகழ் அடைய வேண்டிய காலகட்டம் வரும். எந்த துறையில நீங்க சாதிப்பீங்க? ஒரு விஞ்ஞானத்திலேயா, டாக்டர் ஆயா, இன்ஜினியர் ஆயா, இல்ல காவல்துறையிலையா, இல்ல பொறியியல் துறையில் சம்பந்தப்பட்ட வகையிலையா, நீங்க ஒரு அரசாங்க பதவியில உயர்ந்த பதவி அனுபவிக்குவீங்களா, இல்ல உலகத்தை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு நிலையை நீங்க பெறுவீங்களா, இல்லை கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டே தான் வாழ்வீங்களா அப்படிங்கிற நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சு கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனுக்கு அடுத்தபடியாக சித்தர்கள் அவங்க ஞானத்தால் சொல்லிவிட்ட விஷயம்தான் ஓலைச்சுவடிகளின் மூலமாக எழுதியிருக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு காலமும் நேரமும் வரும்பொழுது இதை நீங்க தேடி வரதா ஐதீகம் இருக்கு. அதை பார்த்ததுக்கான முழுமையான பலன் தெரிஞ்சு கொள்வதற்கான வழிமுறைகள் சொல்றாங்க. நீங்க என்னென்ன மாதிரியான மனசில் நினைக்கிறீங்களோ உங்களுடைய கேள்வி கணைகளுக்குரிய பதில்களை இந்த ஓலைச்சுவடிமா சொல்றாங்க. அது எது சம்பந்தப்பட்டது? இயல், இசை, நாடகம், ஜோதிட, மருத்துவங்கள். நம்ம பார்க்கறது ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை சொல்றோம். மனிதம் தழைப்பதற்கு, மனித குலங்கள் மேம்பாடு அடைவதற்கு, வாழ்வை ஒரு சீர்பெற்று ஒரு சிறப்பான நிலை அடைவதற்கான வழி அங்க ஓலைச்சுவடியை சொல்லப்பட்டிருக்கிறது. இது உங்களுக்கான வாய்ப்பும் நேரமும் காலமும் வரும்போது இந்த ஓலைச்சுவடியை பார்க்கறத சொல்றாங்க. அதுக்குதான் இந்த முகவரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இங்க நிறைவான பலன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி அகத்திய சூட்சமம், அகத்தியருடைய பெருநூல், அகத்தியருடைய நுட்பம், இது போன்ற நிலைகள்ல பலவிதமான உண்மைகள் இந்த ஓலைச்சுவடி மூலமா சொல்லி உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஏமாற்றங்கள், இடையூறுகள், திருமண தடைகள், தொழில் தடைகள், உத்தியோக தடைகள், இதெல்லாம் நீங்கிடக்கூடிய வகையில அனைத்து விதமான பிரச்சனைகள் ஒரு தீர்வா இந்த ஜாதகம் உண்மை என்றால் போன ஜென்மங்கள் என்ன, போன ஜென்மம் என்ன பிறவியா பிறந்தீங்க, அதுக்கான பரிகார விளக்கங்கள் மற்றும் பல விதமான நன்மை பலன்கள் அடைவதற்கான வழி வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பிரச்சனைக்கு உரிய காலமும் நேரமும் உங்களுக்கு ஏற்படும். ஏற்படக்கூடிய காலகட்டங்களை தேடி வந்து அதுக்கான வழிமுறை எடுத்துக்கொண்டால் உங்களுடைய துன்பங்கள் நீங்கி நலமான வாழ்க்கை ஏற்பட்டு உங்களுடைய வாழ்வு ஒரு சுகபோகமான வாழ்வு அமைவதற்கு இது ஒரு வாய்ப்பா பயன்படும் சொல்லி உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் நேரடியாகவோ இல்லது கான்டாக்ட் போன் அலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இதனை தேடி வந்தீங்கன்னா உங்களுடைய உங்க பலனை, உங்க வாழ்வின் பலனை முழுமையாக அறிந்து உங்களுடைய பலனை சொல்லியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்ப ஏன் சேவ் பண்றீங்க?